அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அன்றாடம் செய்யும் வேலைகளில் குளிப்பது மிகவும் முக்கியமானது. தினமும் குளிக்கிறோம். அதிலும் ஒரு சில நபர்கள் பார்த்தோம்னா இரண்டு வேளை குளிக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? உடலில் உள்ள அழுக்குகள் நீங்க, உடலில் உள்ள வெப்பம் குறைய போன்ற காரணங்களுக்காக குளிக்கிறார்கள். இதனை தினமும் செய்து வருகிறோம். ஆனால் சரியாக செய்கிறோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பெரும்பாலாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் குளியல் முறைகள்ல நமக்கே தெரியாத பல விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது. அது என்னென்ன வாங்க தெரிஞ்சுக்கலாம். குளியல் என்று சொல்வது குளிர்வித்தல் என்ற சொல்தான் மருவி குளியல் என்று அழைக்கப்படுகிறது. மனிதர்களுக்கு வரும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் நோய்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உடல் வெப்பமடைவதால் தான். இரவு தூங்குவதற்கு முன் உடல்ல வெப்ப கழிவுகள் தேங்கி இருக்கும். அதனால்தான் காலையில் எழுந்து வெப்பத்தை நீக்கி உடலை குளிர்விப்பதற்காக குளிக்கிறோம். கூடுமானவரை குளிர்ந்த நீரில் குளிப்பதுதான் மிகவும் நல்லது. நீங்க குளிக்கும்போது குளிர்ந்த நீரை அப்படியே மேலிருந்து ஊற்றி குளிக்கக்கூடாது. இது முற்றிலும் தவறான குளியல் முறை. குளிர்ந்த நீரை கீழ்ப்பாதம், அடுத்து முட்டி, அடுத்து இடுப்பு பகுதி, அடுத்து தலைப்பகுதி, இப்படித்தான் தண்ணீரை ஊற்றி நீங்க குளிக்க வேண்டும். அப்போதுதான் வெப்பம் கீழிருந்து வெளியேறி விழி மற்றும் காது வழியாக வெளியேறும். நேரடியாக நீங்க குளிர்ந்த நீரை தலையில் ஊற்றி குளித்தீங்கன்னா வெப்பம் வெளியேறாம உள்ளேயே இருந்து உடலின் வெப்பத்தை அதிகரிக்கும். நம் முன்னோர்கள் காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுல சென்று குளிப்பாங்க. அப்படி குளிக்கும்போது சரியான குளியல் முறையை பயன்படுத்தி இருப்பாங்க. எப்படின்னா முதல்ல காலை தண்ணீர்ல நனைத்து அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உடல் முழுவதும் தண்ணீர்ல நனைத்து குளிப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான குளியல் முறைன்னு சொல்லலாம். ஸோ இனி குளிக்கும்போது சரியான குளியல் முறையை பயன்படுத்தி குளிங்க. அப்போதான் உங்களுக்கு உடல் சூடு வராம உடல் வெப்பம் தணிந்து ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.